எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பில் செடியின் குறை நேரி இருந்தால் கமெண்ட் செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுவிட்டு உங்கள் வீட்டில் எல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இந்த வீடியோக்குள் செல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி எபிசோடு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்குது. போன எபிசோட்லேருந்து இந்த எபிசோடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். வேறு மாதிரி அப்படி மாதிரி தான் நம்ம ஹீரோ வந்து ஷாக்காகிட்ருக்கான். இப்போ ஏன்னா ஹீரோ வந்து அந்த ஸ்டோரியை கேட்டுட்டு ஒரு மாதிரியை கேட்டுட்டு அந்த விட்டதை தொடரலாமான்னு சொல்லி நம்ம ஹீரோனி கேட்க, எதில் அடி போடுறான்னு நம்ம தெரியுது, கிஸ்ஸில் அடி போடுற நம்ம ஹீரோயின்னு. சரி, ஹீரோ கணத்தை பிடிச்சி அடடா கிஹி மழை பொழிகிறது, அங்கிட்டு டாக்கு அடி வாங்கி உடைகிறது, ஒரே கூத்தா போகுது. டாக்கு வாங்கி அடி வாங்கி நொந்து நூறு சாய் கிடக்கிறான். அடி வாங்கி கிடக்கணுன்னே அந்த டாக்கு வாங்கினோட அந்த மெமரிஸ் இந்த டேமேஜ் ஆகிடுச்சு. ஏன்னா இங்கே கோ இங்கே லவ் பண்ணுற கூத்துக்கு இவனை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு அடுத்து நம்ம ஸ்குவாடை வந்து கரப்ட் பண்ணிட்டான் ஒருத்தன். அந்த ஈவில் ஆர்கனைசேஷன்லேருந்து ஒருத்தன் வந்து ஆக்ரி டேக் ஓவர் பண்ணிட்டான். என்னென்னா அவனோட பாடி வந்து ஈஸியாக டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இருந்தனால அந்த பாடி வந்து கரப்ட் பண்ணிட்டான் தலைவன். கரப்ட் பண்ணனால இப்போ ஹீரோ அந்த ஸ்வாடோட பிரெயின்குள்ளே போய் ஆக்டிவேட் பண்ணி இப்போ வந்து கண்ட்ரோல் பண்ணுறான் ஸ்வாடை. ஓகேவா, ஸ்வாடை வந்து மொத்தம் முழு கண்ட்ரோல் கொண்டு வந்தோடனே இங்கிட்டு பார்த்தா ஸ்வாடை வச்சு நம்ம என்ன ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்க டைமில் தான் நம்ம ஸோ டாக் வந்து இந்த இது இந்த இன்சிடெண்ட் வந்து டாக்குக்கு தெரியாது. ஏன்னா நம்ம ஹீரோயின் அடித்த அடியில் வந்து ஃபுல் டேமேஜ், பாடி ஃபுல்லாமே அக்கக்கா கிடக்குது. ஏன்னா இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு இந்த இன்சைடு காட்டுறாங்க, அந்த ஈவில் சைடு இடத்துல காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து இந்த மெட்டல்ஸ் டைப் இருக்குது. மெட்டல்ஸ் டைப்லேருந்து இந்த வேக்கோனோ சைடு பார்த்துட்ருக்காங்க. இது யார் இதுன்னா இந்த ஆர்கனைசேஷன், இதுதான் மெயின் ஆர்கனைசேஷனு. இந்த பூச்சி மருந்து, இந்த ஒட்டுண்ணி பூச்சின்னு சொன்னாங்க, அந்த ஒட்டுண்ணி பூச்சி தான் கேங் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ஒரு ஸ்பீஷஸும் நான் அந்த ஹீரோயின் கண்ணில் பார்த்தல, இந்த ஒரு ஒரு ஸ்பீஷஸும் ஒரு ஒரு இந்த பிளானட் ஃபுல்லாமே டேக் ஓவர் பண்ணுறது அந்த ஃபுல் கோலு. இந்த கோலை வந்து எப்படி அச்சீவ் பண்ணுறது, நம்ம பண்ணி அனுப்பிவிட்டோன்னா ஒருத்தனை இந்த குயின் வந்து கெடுத்துட்டான், இப்போ நம்ம எப்படியாச்சும் இந்த பிளானை வந்து இன்னும் இன்னும் வேறு வேகப்படுத்தணும், வேகப்படுத்தினா தான் இதை முடிக்க முடியும்னு சொல்லி எல்லாருமே டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்காங்க. குரூப் டிஸ்கஸ் குரூப் டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து நம்ம தலைவர் ஒரு டாக் ஒரு சொல்கிறோம், இதில் வந்து நம்ம வந்து பிளான் வந்து துரிதம் பண்ணுறதுக்கு தான் நம்ம அந்த அந்த கே கேப்சூலை ரெடி பண்ணோம். அந்த கேப்சூலில் இருக்கிறதையும் டிஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. இப்போ அதை வந்து ரீ ரீப்ரொடக்ஷன் பண்ணணும். ரீப்ரொடக்ஷன் பண்ணி எல்லா வேலையும் முடிக்கணும். இப்போ இருக்கிற நம்ம ஒரு ட்ரம்ப் கார்டுக்கு அந்த ட்ரம்ப் கார்டை வச்சு வேகமாக எல்லாத்தையும் முடிச்சு சச்செல்லாம் சொல்லிட்டு இருக்க டைமில் தான் இங்கிட்ட பார்த்தா ஹீரோ வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா பிக்னிக் கிளம்பிட்டாங்களே, பிக்னிக் கிளம்பினோடனே இவங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சன்ஸ்க்ரீன், அந்த குளிக்கும் போது யூஸ் பண்ணுற சன்ஸ்க்ரீமு.
சன்ஸ்க்ரீன் எல்லாமே எடுத்து வச்சிட்டாங்க. ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டாங்க தலைவன் ஹீரோ. ஹீரோ எடுத்து வச்சிட்டோன்னே அண்டர்வேரு குளிக்க முடியல, அண்டர்வேர் போட்டு போய் குளிக்கிறதுக்கு ரெடியாக வச்சுட்டேன் தலைவன். அடுத்து நம்ம என்னென்ன வச்சு கொண்டு வந்திருக்கோம் இல்லை எது எது விட்டுட்டோம்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து நோட்டில் நோட்டில் நோட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு மெயினான விஷயத்தை விட்டுட்டான் தலைவன். என்னத்தை விட்டுட்டான்னா அது என் வாயால் சொல்ல முடியாது, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அது என்னென்னா அப்படிப்பட்ட ஒரு ஐட்டம். அதை பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? யார் யார் யோ யோயோவுக்கு போவீங்களோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓயோ ஓயோ ரைட்டு. எடுத்து உள்ள பேக்கில் வச்சுட்டு தலைவன் ஐயோ ஹீரோயினி கூப்பிட்றான். ஹீரோயினி கூப்பிட்டோன்னே என்ன எதுக்கு ஹீரோயினி கூப்பிட்றான்னு பார்த்தா அவங்க ட்ரெஸ் ஹீரோயினி ட்ரெஸ் போட்டுருக்கிறது வந்து இந்த ஆடை நல்லா இருக்கான்னு சொல்லி ஹீரோயின் வந்து கேட்க கேட்டோடனே ஹீரோ வந்து அந்த ஆடையை பார்த்துட்டு தலைவனுக்கு என்னத்தை சொல்லனே தெரியல. பையன் வந்து ஐயையோ வெக்கப்பட்டு போயிட்டான் தலைவன் ஹீரோ. ஐயையோ எப்படி நான் சொல்ல, சரி நல்லா இல்லையோ அப்படின்னு சொல்லி ஹீரோ ஹீரோயின் நினச்சிட்டு சரி நான் வேறு ட்ரெஸ் மாற்றுறேன்னு சொல்லிட்டு பிகினி ஒரு சொடக்கு போட்டதில் பிகினி ட்ரெஸ் அந்த பிளாக் கலரில் இருக்கும் அந்த பிளாக் கலர் பிகினி ட்ரெஸ் வந்துருச்சு. அது பார்த்து வேறு லெவலில் இருக்குது. ஃபென்டாஸ்டிக் மார்வலஸ். இப்படிப்பட்ட ட்ரெஸ்லாம் நான் பார்க்கணும் கண்ணு குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி இப்போ அவன் சொல்லுவான்னு நினச்சேன். ஆனால் நான் என் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தேன் ரைட்டு விடுங்க ஒழட்டி விடுங்க பார்த்தா அவன் ஐயோ சூப்பர் சூப்பர்னு சொல்லி அவனுக்கு வெக்கம் வர என் தலைவனுக்கு இப்போ இதுவும் பிடிக்கலையோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து சரி நான் இன்னொன்று ட்ரெஸ் இருக்குது அந்த ட்ரெஸ்ஸை நான் மாற்றுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அது அந்த ட்ரெஸ்ஸை மாற்றுறான். மாற்றினோடனே அந்த ட்ரெஸ் வந்து ஒரு வேறு லெவலில் இருக்குது. எப்படி சொல்லனே தெரியலையோ. ஒக்காளி ஒக்காளி எவன் எவன் ஆம்பளை பசங்களாம் இதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க ஓகேவா. ஐயோ நான் என்னத்தை சொல்லவே புரியலையே. இதில் வேறு ட்ராகன் வேறு ட்ராகன் வேறு இதில் கம்பெனிக்கு கூட வந்துருச்சு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு. இந்த ரெண்டு ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு உக்காளி நம்ம ஹீரோ அவ்வளோதான் முடிஞ்சிட்டான். இதை பார்த்துட்டு தலைமை வந்து ஷாக் ஆகிட்டான். இதயம்லாம் டப் டுப் டப் டுப். உன்னால் பேச்சு மூச்சு இல்லாமல் தலைமை வெக்கத்தில் கண்ணெல்லாம் சவந்து போய் கிடக்குது. சரி ரைட்டு நான் இதுவும் இதுவும் உனக்கு பிடிக்கலையா நான் இன்னொன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஒன்று சொடக்கு போட அத்தாடி இதெல்லாம் வேணாமான்னு சொல்லிட்டு தலைவன் வந்து அந்த இப்போ பெட்ஷீட்டை வச்சு மறைச்சிட்டான். பெட்ஷீட்டை வச்சு மறைச்சிட்டு ரைட்டு விடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டார்டிங் ஆனோடனே என் தலைவங்க வந்து பிக்னிக் கிளம்பிட்டாங்க. பிக்னிக் கிளம்பினோடனே ஹீரோ வந்து எப்பயும் போல் ஹீரோயினையும் டா ட்ராகன் குட்டி கூட்டிகிட்டு போய் ஏன்னா டெலிபோர்ட்டு தான் ஹீரோயினோட மேஜிக் யூஸ் பண்ணி தான் டெலிபோர்ட் தானே. சரி வேகமாக போகலான்னு சொல்லி ஹீரோ சொல்ல அதை கேட்டுட்டு ஹீரோயின் ரைட்டு ரைட்டு ஹீரோ வந்து எதிர்பார்க்குறான்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஹீரோ ட்ராகன் வந்து கையை விட மாட்டேறா. நம்ம ஹீரோயினுக்கு கையை கையை பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கான். பிடிச்சி வச்சுட்டு இருக்க டைமில் தான் நம்ம இப்போ வந்து ஹீரோயினி வந்து ஒரு சொடக்கு போட்டோன்னே மேஜிக் ஸ்பெல் வந்து ஆக்டிவேட் ஆகி ஓப்பன் ஆகி போக ஆரம்பிச்சிட்டாங்க. போனோடனே அவங்க வந்து டெலிபோர்ட் இடம் வந்து வந்து வேக்கணும் இருந்துச்சுல, அதே இடம் தான். இந்த இப்போ ஒரு இதை கூட அடித்தாங்களே அந்த இடம் தான். அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அந்த இடம் ஃபுல்லாமே ஒரு மாதிரி இருக்குது. என்னது இன்னும் ஒரு இப்படி இருக்குது, இவ்வளோ கேவலமான இடத்துக்கு என்ன இது வர சொல்லி ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி ஹீரோ பக்கம் திடீர்னு பார்த்தா அந்த இடமே ஒரு மாதிரி அழகாக மாறுது. என்னென்னு பார்த்தா தலைவன் பார்த்து மிரண்டான். பார்த்தா ஒரு வில்லா மாதிரி இருக்குது. அந்த வில்லாக்குள்ளே வந்து யாரோ கூப்பிட்ற மாதிரி சவுண்டு கேட்குது. என்னன்னு இது, என்னது இது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க கேட்டோடனே பார்த்தா ஹீரோ வந்து ஷாக் ஆகிட்டான். பார்த்தா நம்மளோட சயின்ஸு பொண்ணு தான். சயின்ஸ் பொண்ணு வந்து வணக்கம்னு சொல்லி எல்லாத்துக்கும் முதல் வணக்கத்தை செலுத்திட்டு வாங்க உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவ சொல்ல சொன்னோடனே அதை கேட்டுட்டு ஹீரோயினும் ஆனால் ட்ராகனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஹீரோயின்ட்ட இவங்க இப்படி பேசுகிறது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. இதை பார்த்துட்டு ஹீரோயின் வந்து கிளம்பிட்டான். கிளம்புனோடனே சரி ரைட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பாதையில் வாங்க, உங்களை இந்த பாதையில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த பாதையில் போனீங்கன்னா மெயின் செக்டாருக்குள்ளே போயிருவீங்கன்னு சொல்லி சொன்னோடனே சரி ரைட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்போ கிளம்பும் போது தான் அங்கிட்டிருந்து ஒரு சவுண்டு. என்ன சவுண்டுன்னு பார்த்தா அது வந்து நம்ம ரோஷினி தான். ரோஷினி வந்து கூப்பிட்டுட்டா. ரோஷினியை பார்த்து நாய் ரோஷினின்னு சொல்லி நம்ம ஹீரோ வணக்கத்தை தெரிவிக்கிறான். பார்த்தா எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. ரோஷினி, அந்த ஸ்வாடு மாஸ்டரோட அந்த கூட கம்பெனிஸ் ரெண்டு லேடிஸ், இவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு சாக்கா கேட்க சாக்கா கேட்டோடனே அங்கிட்டு பார்த்தா அந்த ரோஷினி வந்து ஹீரோ வணக்கம், டீமன் குயின் வணக்கம்னு சொல்லிட்டு வணக்கத்தை செலுத்த உடனே தான் சரி அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதெல்லாம் நமக்கு இந்த ஃபார்மாலிட்டிலாம் தலைவன் வேணாம்னு சொன்னோன்னே அதை பார்த்துட்டு அவங்க வந்து ஷாக்காயிட்டாங்க. என்ன அது ஹீரோவும் டீமன் குயினான்னு சொல்லி ஷாக்காகிறாங்க. ஆமாம் இவங்க தான் டீமன் குயின் ஹீரோன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்வாடு வந்து ஸ்வாடு மண்டியை வந்து ரெகக்னைஸ் பண்ணோன்னே இவங்களுக்கு வந்து உடம்பு ஷேக் ஆகுது. அடுத்து இவங்க பார்த்துட்டு மிரந்து மிரண்டு போயிட்டு சாக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். இவங்க தான் ஸ்வாடு, நம்மளோட இவங்கெல்லாம் புதுசாக இருக்காங்க கம்பெனியன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி இவங்க பேட்டில் பார்த்துருப்பாங்களே அதெல்லாம் சொல்கிறான். சொன்னதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பண்ணுற பார்வையை பார்த்துட்டு இவங்க மிரண்டு போய் சாக்காகி மயக்க போட்டு விழுந்துட்டாங்க. பொழப்படுத்தவங்க. அடுத்து ஹீரோ வந்து இவனை காட்டி பேசுகிறான். ஏன்னா அவன் சண்டை போட்டு ஸ்வாடு மண்டையை சண்டை போட்டதை பார்த்துட்டு ஆல் the best, சண்டை போட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சி சொல்லி ஸ்வாடு மண்டையை வந்து கையை வச்சு பண்ணோன்னே அவனுக்கு ஒரு மாதிரி இதாகிடுச்சு, சிவரிங் ஆயிடுச்சு தலைவனுக்கு. பாவம் பயம் இருக்க தானே செய்யும் சின்ன பிள்ளைல. இங்கிட்டு பார்த்தா ரோஷினியை பார்த்துட்டு என்ன உன்னோட ட்ரைனிங்கில் எப்படி போச்சு, நான் அப்போ பார்க்கும்போது நீ வானத்தில் பறந்து கிடந்த, சரி இப்போ என்ன எப்படி அப்பயும் அப்படி தான் இருக்கியான்னு சொல்லி கேட்க கேட்டோன்னே உங்கள் ரெண்டுத்துக்கு லிங்க் லிங்க் இருக்கான்னு கேட்டேன். கேட்டோடனே அதை பார்த்துட்டு நம்ம ரோஷினி வந்து ஆல்வேஸ் எல்லாத்துக்கும் உம்மா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொன்னோன்னே சொன்னதை கேட்டுட்டு நம்ம சாடு நான் இல்லை நான் நான்லாம் அப்படிலாம் கிடையாது, அப்படிப்பட்ட பையன் கிடையாதுன்னு சொல்லி அவன் சொல்ல சொன்னோன்னே எங்கிட்ட பார்த்தா ரோஷினி அப்படிலாம் சொல்லாதீங்க ஹீரோ, நான் ஒரு கட்ட பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டு அடுத்து அவரோட பவரை யூஸ் பண்ணுறான். அவன் ஆழ்ந்த தானத்துக்கு போனோடனே அவன் வந்து மீண்டு அப்போ பறந்து மேலே மேலே அப்படியே அவரோட இந்த மேலே வந்து இந்த செடியோட ஃபெதர் கீழே விழுகுது. விழுக விழுக அப்படியே பீஸ் ஆகுது. மைண்டு பீஸ் ஆனோடனே அப்படியே அந்த இடம் ஃபுல்லாமே மக்கள் கூட்டமாக இருக்குது. அப்போ அவள் தனி மரமாக இருக்கா. அவள் தனி மரமாக இருக்கும்போது அவளுக்கு ஒரு ஒரு சவுண்டு கேட்குது. அந்த சவுண்டில் அவள் வந்து மேலே போகிறா. ஒரு புத்த நாணத்தை அடைஞ்சு விட்டாள். புத்த நாணத்தை அடைஞ்சதுனால அதை பார்த்துட்டு ஹீரோ திருப்பியுமா அப்படின்னு சொல்லி ஹீரோ ஷாக்கா பார்க்க, அதை பார்த்துட்டு அந்த சோட மண்டையே ஐயோ ஹீரோவே இதை பார்க்குறானே சொல்லி இப்போ ஹீரோவை ரெக்கக்னேஷன் பண்ணுறதுனால நம்மளும் அதுக்கு தகுந்த ரெக்கக்னேஷன் கொடுக்கணும்னு சொல்லி தலைவை வந்து அப்படியே மூட்டி போட்டு இதை தான் நானும் ரெக்கக்னேஷன் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம ஹீரோயின் வந்து வா வா வான்னு சொல்லி கூப்பிட்டோன்னே பார்த்துட்டோன்னே சரி ரைட் ரைட்டு சரிம்மா நீ திருப்பி கண்டினியூ பண்ணிகிட்டு இருமா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்புறேன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டான். கிளம்புனோடனே அடுத்து பார்த்தா இவங்க வந்து உள்ளே போகிறாங்க. கேசல்குள்ளே போனோடனே பார்த்தா நம்ம எல்லா மூணு பேர் மூவேந்தர்களும் உள்ளே தான் இருக்காங்க. நம்ம கிளம்பணும் இந்த எல்ஃபு சரி வணக்கம் வணக்கம் சொல்லி நம்ம ஹீரோ சொல்ல, எங்கிட்ட பார்த்தா ஹீரோயின் அந்த தொப்பி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சரி இந்த இடத்த எப்படி க்ரியேட் பண்ணீங்க சூப்பராக இருக்கேன்னு சொன்னோடனே பார்த்துட்டு இன்னும் மெயின் பிக்சர்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதை கேட்டு தலைவன் ஹீரோ ஷாக் ஆகிட்டான். அந்த இடத்த பார்த்துட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏன்னா அந்த மலைகள் க்ரியேட் பண்ணது என்னது அப்படியே டோக்கியோவில் இருக்கிற மாதிரி. ஆனால் அந்த சிலது அந்த வானத்தில் பறந்துட்டுருக்க அந்த வீடெல்லாம் அந்த மலையில் இருக்கிற ஹவுஸ் அதில் ஒரு ஒரு ஒன்றரை பார்க் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அவங்க மிரண்டு போயிட்டார் நம்ம ஹீரோ. ஏன்னா அந்த போல்சன் ட்ரீ இருக்குல்ல, ரோஸ் கலர் ஃப்ளவர் விடும்ல அந்த ட்ரீ, அந்த ட்ரீயை பார்த்துட்டு அந்த ஃபவுண்டைன் அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ வந்து எக்ஸ்ட்ரா ரொம்ப சந்தோஷப்படுறான். தண்ணீர் போடுறான். தண்ணீர் பட்டோடனே அங்கிட்டு பார்த்தா அந்த அருவி இனி சூடாக இருக்குது. அந்த வேல்கோனுக்கு கீழே இருக்கனால தண்ணி வந்து எப்பயுமே ஹீட்டாக வரும். ஓகேவா? அந்த ஹீட்டான தண்ணி பார்த்தோன்னே தலைவனுக்கு வந்து டோக்கியோ ஃபீல் வந்துச்சு. கேட்டுட்டு இதை பண்ண கை ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பான்னு சொன்னதை கேட்டுட்டு அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செஞ்சோம் நாங்கன்னு சொல்லி அவன் எந்த ஒரு பையன் சோகமாக இருக்க சோகமாக பார்த்துட்டு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறதுக்காக முட்டி போட்டுட்டு ஹீரோக்கு வந்து அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு ஹீரோ வந்து ஏன் சூப்பர் இது எப்படி பண்ணிக்கிங்கன்னு கேட்டு பார்க்க இங்கே பார்த்தேன் பண்ணுறேன். ஆமாம் மாஸ்டர் சொன்னோடனே இது பார்த்துட்டு ஓகே ஓகே நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவன் நடந்து வரதை பார்த்துட்டு இவங்களுக்கு ஒரு மாதிரி அல்லு விழுது.
ஹீரோ ஹீரோனாலே ஹீரோ தான்யா. இது நான் எனக்கு கேட்டால் அந்த ஒன் பஞ்ச் மேனில் ஒரு கிங்கு மாதிரி தான் அந்த தலைவன் ஹீரோ. இவனை பார்த்தா எவனை பார்த்தாலும் நடுக்கிறாங்க ஹீரோவை பார்த்தாலே போத பொழந்து கிடத்தது. இங்கே பார்த்தா அவன் வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு கொடுக்குறான். என்ன கிஃப்ட்டுன்னா பழம். அவனோட பட்ஜெட்லேருந்து கொண்டு வந்த பழங்களை வந்து இந்த உங்களுக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்தேன்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து கொடுக்கு கொடுத்தோன்னே அவன் வந்து சரி வா திருப்பி இதை கொடுத்துட்டாங்க. ஏன்னா இதை சாப்பிட்டா லெவல் ஏறும்ல, என்னால் இதை தான் கொடுக்க முடியுது, ஏன்னா நீங்கள் பண்ணதுக்கு இது இல்லை ரொம்ப சின்னது, நான் உங்களுக்கு நிறைய கொடுக்கணும்னு சரி சரி அதெல்லாம் வேணாம்னு சொல்லி நான் ஹீரோ சொல்லி நம்ம கோர்கன் வந்து சொன்னான். சரி சொன்னதை பார்த்துட்டு ரைட்டு அண்ணா நாங்கள் தான் கஷ்டப்பட்டு செஞ்சு வந்தோம், ரைட்டு ரைட்டு ஹீரோயினை மறைக்கிறா நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு ஹீரோவை பிடிச்சிட்டு right right okay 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 சரி நீங்கள் பார்த்ததுனால உங்கள் கையில் அடிபட்டிருக்குமே எப்படி இதெல்லாம் பண்ணிங்கன்னு சொல்லி ஹீரோ கேட்க, உங்கள் கை பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி அவன் எதார்த்தமாக கேட்க ஹீரோ கேட்க கேட்டதை பார்த்துட்டு ஐயோ ஹீரோவை கேட்டுட்டாரா, ஐயோ ஹீரோ கேட்டுட்டார்ல, இப்போ நம்ம பார்க்கணும் என்ன கையில் இருக்குது, நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்கோமா அப்படின்னு சொல்லி தலைவன் வந்து அவனோட அந்த X L double X L hundred X L அதில் வந்து ஐ இதை வச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு பார்த்தோன்னே அவனுக்கு கையில் போட்ட கிராச்சை பார்த்துட்டு இதை நம்ம முன்னாடியே கண்டுபிடிக்கணும்னு சொல்லி.